Vaara Valam, வலம் வரும் உலகம்.
வன ஜீவராசிகள் திணைக்கள இலங்கை வனவிலங்கு மின்சார வேலி தொழிலாளர் சங்கத்தினர் மட்டக்களப்பில் பாரிய கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டமும் பேரணியும். இனி விரிவான செய்திகள். வன ஜீவராசிகள் திணைக்கள வனவிலங்கு மின்சார வேலி ஊழியர்கள் சங்கத்தினர் இன்று காலை மட்டக்களப்பு நகரில் பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சங்கத்தின் தலைவர் இர்ஃபான் தலைமையில் முன்னெடுக்கப்பட்ட இவ்வார்ப்பாட்டமானது மட்டக்களப்பு பஸ் நிலையத்திலிருந்து பேரணியாக கச்சேரி வரை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் தேர்தல் விதிகளுக்கு அமைய ரத்து செய்யப்பட்டு காந்தி பூங்காவில் அமைதியான முறையில் கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மனித யானை மோதல்களை குறைக்க நாங்களும் பங்களிப்பவர்கள், எங்கள் பிரச்சினை அதிமேதகு ஜனாதிபதிக்கு, எங்கள் பிரச்சினையை ஜனாதிபதி அவர்களால் மாத்திரமே தீர்க்க முடியும், நிரந்தர நியமனம் இன்றி மாதாந்தம் 22,500 ரூபாவுக்கு எங்கள் வேலை என்ற கோஷங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். நாட்டில் நிலவும் யானை பிரச்சினைகள் தொடர்பாக அமைக்கப்பட்டுள்ள மின்சார வேலிகளை பராமரிப்பதற்கென நாடு முழுவதும் 4731 உத்தியோகத்தர்கள் இணைக்கப்பட்டு தற்போது வரை 3530 உத்தியோகத்தர்கள் வரை மாத்திரமே கடமை புரிகின்றனர். இவர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டு சுமார் 5 வருடங்களாகியும் அடிப்படை வசதிகளின்றி நிரந்தர நியமனமுமின்றி இரவு பகலாக இற்றைய வரை 22,500 ரூபாய் பயிற்சி கொடுப்பனவை மாத்திரமே பெற்று பணியாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இது வாரவலம் செய்திகள். வாரவலம் செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.
වෙලාව සර් 11යි හරියටම.
நான் வந்து மின்சார வேலி பராமரிப்பு உதவியாளராக பணிபுரிகிறேன். அனைவரும் அறிந்த விடயம் என்னவென்று சொன்னால், நாட்டில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யானை மனித மோதலின் உச்சகட்ட நிலைமையில் எங்களின் தொழில் இதுவரை காலமும் நிரந்தர நியமனமின்றி வெறுமனே 22,500 ரூபாய்க்கு இரவு பகலாக, அதாவது எந்தவித அடிப்படை வசதியும் இன்றி நாங்கள் பணிபுரிகிறோம். இது சம்பந்தமாக பல தரப்பினரிடம் கலந்துரையாடியும் இதுவரைக்கும் எவ்வித தீர்மானமும் எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. இது சம்பந்தமாக அதிகார ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு இது சம்பந்தமாக கலந்து ஆலோசித்து எங்களுக்கு நல்லதொரு நிரந்தர நியமனத்தை பெற்று நல்லதொரு தீர்மானத்தை பெற்றுத் தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
அதாவது எங்களுடைய சகோதரர்கள் அனைவரும் வந்து குறைந்தபட்சம் 30-40 கிலோமீட்டர்கள் பணி செய்யும் இடத்திற்கு செல்வதற்கு கூட இந்த 22,000 ரூபாய் பணம் போதாத நிலைமையிலும் இந்த பணியை செய்கிறார்கள். அதே போன்று இந்த தொழில் எங்களுக்கு வழங்கப்பட்டது, அதாவது குறைந்த வருமானம் பெற்ற குடும்பத்தினருக்கென்றே வழங்கப்பட்ட தொழில். இத்தொழிலில் இதுவரை காலமும் எவ்வித ஒரு நிரந்தர தீர்மானமும் பெற்று தரவில்லை. எங்களுக்கு நிரந்தர நியமனமோ சம்பள உயர்வோ இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. இது எங்களோடு மொத்தமாக 38,000 நபர்கள் இந்த வேலைவாய்ப்பு மூலம் பெறப்பட்டு அவர்கள் அனைவரும் நிரந்தர நியமனம் பெற்று தற்போது அனைவரும் நிரந்தர அரசு ஊழியர்களாக பணிபுரிகிறார்கள். எங்களை மாத்திரம் இந்த இவ்வாறான இக்கட்டான நிலைமையில் ஈட்டி எங்கள் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக மாற்றப்பட்டுள்ளது. அதாவது எங்கட துறையில மட்டுமென 4731 நபர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதிலே தற்சமயம் வேலையை விட்டு விலகி தற்சமயம் 3500 நபர்கள் மாத்திரமே பணியில் ஈடுபடுகிறார்கள்.
අපි සංවිධානයේ වෙන්නකෝන් අපි සංගමයක් විදිහට මේ අවස්ථාවේදී ඉදිරිපත් කරා මේ නිහඬ උද්ඝෝෂණයක් කරමින් අතිගරු ජනාධිපතිතුමාට කියා සිටින්නේ දැන් වසර ගණනාවක් මේ රැකියාවේ යෙදිලා ඉන්න මේ වෘත්තීය ඉදින වෘත්තිකයන්ට මේ රැකියාව ස්ථිර කරලා දෙන්න කියලා. මොකද වසර ගණනාවක් මොවුන් ඉතාම දුක්බර ජීවිතයක් ගත කරන්නේ. මොකද ඔවුන්ට ජීවත් වීමට තරම් මේ වේතනයක් ලැබෙන්නේ නැහැ. රුපියල් 22,500ක් අරගෙන මේ සහෝදර පිරිස කොහොමද ජීවත් වෙන්නේ? ඒ කියන්නේ දරුවන්ට අධ්‍යාපනය ලබා දෙන්න ඕනේ. ගෙදර අද තියෙන ආර්ථිකයත් එක්ක ඔවුන්ට ජීවත් වීමේ හැකියාව බොහොම අපහසුයි. ඒ නිසා අපි සංගමයක් විදියට කියා සිටින්නේ අපි විසින් පත් කරගත්තු, අපි රාජ්‍ය සේවක විදියට පත් කරගත්තු අතිගරු ජනාධිපතිතුමාට කියා සිටින්නේ මේකට නිසි අයුරින් හොඳ උත්තරයක් ලබා දෙන්න. අපි මේ උත්තරේ ලැබෙනතුරු හොඳ පිළිතුරක් අපට ලැබෙනතුරු මුළු ලංකාව දිවයින පුරාම සෑම දිස්ත්‍රික්කයක් පාසාම මෙවැනි උද්ඝෝෂණ පවත්වනවා. අවසානයේදී මෙයට හරි උත්තර ලැබෙන නොලැබුණොත් පාරාජ්‍ය උපවාසයට දක්වා යන බව අපි මේ අවස්ථාවේ
அதாவது எங்கட துறையில மட்டுமென 4731 நபர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதிலே தற்சமயம் வேலையை விட்டு விலகி தற்சமயம் 3500 நபர்கள் மாத்திரமே பணியில் ஈடுபடுகிறார்கள். இது எங்களோடு மொத்தமாக 38,000 நபர்கள் இந்த வேலைவாய்ப்பு மூலம் பெறப்பட்டு அவர்கள் அனைவரும் நிரந்தர நியமனம் பெற்று தற்போது அனைவரும் நிரந்தர அரசு ஊழியர்களாக பணிபுரிகிறார்கள். எங்களை மாத்திரம் இந்த இவ்வாறான இக்கட்டான நிலைமையில் ஈட்டி எங்கள் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக மாற்றப்பட்டுள்ளது. அதாவது எங்களுடைய சகோதரர்கள் அனைவரும் வந்து குறைந்தபட்சம் 30-40 கிலோமீட்டர்கள் பணி செய்யும் இடத்திற்கு செல்வதற்கு கூட இந்த 22,000 ரூபாய் பணம் போதாத நிலைமையிலும் இந்த பணியை செய்கிறார்கள். அதே போன்று இந்த தொழில் எங்களுக்கு வழங்கப்பட்டது, அதாவது குறைந்த வருமானம் பெற்ற குடும்பத்தினருக்கென்றே வழங்கப்பட்ட தொழில். இத்தொழிலில் இதுவரை காலமும் எவ்வித ஒரு நிரந்தர தீர்மானமும் பெற்று தரவில்லை. எங்களுக்கு நிரந்தர நியமனமோ சம்பள உயர்வோ இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை.
நான் வந்து மின்சார வேலி பராமரிப்பு உதவியாளராக பணிபுரிகிறேன். அனைவரும் அறிந்த விடயம் என்னவென்று சொன்னால், நாட்டில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் யானை மனித மோதலின் உச்சகட்ட நிலைமையில் எங்களின் தொழில் இதுவரை காலமும் நிரந்தர நியமனமின்றி வெறுமனே 22,500 ரூபாய்க்கு இரவு பகலாக, அதாவது எந்தவித அடிப்படை வசதியும் இன்றி நாங்கள் பணிபுரிகிறோம். இது சம்பந்தமாக பல தரப்பினரிடம் கலந்துரையாடியும் இதுவரைக்கும் எவ்வித தீர்மானமும் எங்களுக்கு பெற்றுத்தரவில்லை. இது சம்பந்தமாக அதிகார ஜனாதிபதி அவர்கள் எங்களுக்கு இது சம்பந்தமாக கலந்து ஆலோசித்து எங்களுக்கு நல்லதொரு நிரந்தர நியமனத்தை பெற்று நல்லதொரு தீர்மானத்தை பெற்றுத் தருமாறு மிக தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம்.